புஷ்பானா ஃப்ளவர் நினச்சிங்களா? ஃபயர். அடங்காதவன்டான்னு சும்மா தெறிக்க விட்ட நம்ம புஷ்பா 2 வருஷம் கழிச்சு இப்போ வந்துருக்காருங்க. ஆமாம், புஷ்பா ட்ரெய்லரோட ரியாக்ஷன் தானா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, welcome to YV Studios. நான் உங்கள் விங்கி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புஷ்பாங்கிறது பேர் இல்ல, புஷ்பான்னா பிராண்ட்.
3, 2, 1.
யாரு அவன்? பணத்து மேல மதிப்பில்ல, பவரை கண்டா பயம் இல்ல. இவன் ஆள் மனசுல ஏதோ வலி இருக்கியா? पुष्पा ढाई अक्षर, नाम छोटा है लेकिन साउंड बहुत बड़ा।
புஷ்பாங்கிறது பேர் இல்ல, புஷ்பான்னா பிராண்ட்.
ரெண்டு. அதே ஸ்லாங்.
ஸ்ரீவள்ளி என் பொண்டாட்டி. பொண்டாட்டி பேச்ச புருஷன் கேட்டா என்ன ஆகும்னு இந்த உலகம் பார்க்கும்.
பார்ட்டி இருக்கு புஷ்பா, பார்ட்டி இருக்கு.
அவனுக்கு வர வேண்டிய பைசா ஆனாலும் அரையானாலும் ஏழு மலைக்கு மேல இருந்தாலும் ஏழு கடலை தாண்டி இருந்தாலும் போய் அதை எத்துக்குவான். என்ன புஷ்பா காசு அவனோடது. புஷ்பா நான் நேஷனல் நினைச்சியா? இன்டர்நேஷனல்.
ஃபயர் தானே?
Wild fire.
என்ன இப்படி ஃபயர் ஆகி விட்டானுங்க? புஷ்பானா நேஷனல் வச்சுக்கலாம், இன்டர்நேஷனல் ஃபயர் வச்சுக்கலாம், வைல்டு ஃபயர். அந்த அளவுக்கு செம்மையா இருக்குது. நானும் லைட்டா கொண்டு போவேன்னு பார்த்தா மிரட்டி விட்டாங்க. ஆ? பயங்கரமா இருக்குது. ஐகான் ஸ்டார் அல்லு அர்ஜுன் செமங்க, ஃபகத் ஃபாசில் செமங்க, ராஷ்மிகா மந்தனா செமங்க, அந்த அளவுக்கு இருக்குது. என்ன இது? அப்பா, என்ன இது? புஷ்பா நினைச்சேன், புஷ்பாவுக்கு மேல 1000 மடங்கு இந்த புஷ்பா 2ங்க. இந்த வருஷம் கண்டிப்பா டிசம்பர் 5 நம்ம தலைவர் 2000 கோடி அடிக்கிறான். தெலுங்கு படத்துக்கு மாஸ் படமா இந்த படம் வரப்போகுது. அந்த அளவுக்கு இருக்குது. தமிழ்ல இவ்வளோ பெரிய வெயிட்டிஸ் இருக்கு நான் எவ்வளோ நினைச்ச போல அந்த அளவுக்கு பயங்கரமா எடுத்துருக்கானுங்க. ரீ ரெக்கார்டிங்னா பிரித்துருக்கானுங்க. கண்டிப்பா அதே மாதிரி ஐட்டம் சாங்கு, அதே மாதிரி லவ், அதே மாதிரி டான்ஸ், அதே மாதிரி குத்து, அதே மாதிரி ஃபைட்டு எல்லாமே இருக்க போகுது. சும்மா நெருப்பா இருக்குது. கண்டிப்பா பார்க்கணும். ஸோ இப்போ நான் விடைபெறுகிறேன். அன்டில் then bye. Next வீடியோல சந்திக்கிறேன்.
ஃபயர் தானே?
Wild fire.